omsairam. என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வஸ்திர தானம் கொடுக்க போகிறோம். பாருங்க. ஸோ ஐயப்பன் மாலை போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கொடுக்க போகிறோம். இது எல்லாமே இது ஒவ்வொரு பேக்கேஜில் வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுவாமிங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பொதுவாகவே எந்த கடவுளுக்கு செய்தாலும் எல்லா கடவுளும் ஒன்று தான். மனுஷங்க மத்தியில் தான் வேற்றுமை பார்ப்போம். அந்தந்த நேரத்தில் அந்தந்த விதத்தில் நம்ம வந்து நம்மளுடைய உதவிகளை யாருக்கு வேணாலும் செய்யலாம். ஸோ அது யாருக்கு போய் சேருதுங்கிறதா முக்கியம். இந்த முறை கார்த்திகை மாதம் ஸோ மாலை போட்டிருக்க ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த வஸ்திர தானம் கொடுக்கலான்னு இருக்கோம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.